மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமாக மதுரை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரே வருக வருக. இவன் டாக்டர் ப. சரவணன், ex-MLA, Madurai.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR, இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி, மீனாட்சி அம்மன் தாயை வணங்கி, மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்ச திரு செல்லூர் கே ராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழக அம்மா பேரவை செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் திரு RP Udhayakumar அவர்களே, அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் MLA திரு ராஜன் செல்லப்பா அவர்களே, கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அக்கா திருமதி ப. வளர்மதி அவர்களே, ஐடி விங்களுடைய மாநில செயலாளர் அறிவிச்சர் திரு ராஜ் சத்தியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சர் திரு பெரிய புள்ளான் அவர்களே, முன்னாள் MLA திரு மாணிக்கம் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்துலக MGR மன்ற துணை செயலாளர் மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கிற திரு KC Animuthu அவர்களே, கழகத்தினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் உசலை ஜெயபால் அவர்களே, திரு சக்தி மோகன் அவர்களே, திரு சக்தி விநாயகர் பாண்டியன் அவர்களே, திரு புதூர் சந்திரன் என்கின்ற சந்திரசேகரன் அவர்களே, திரு மார்க்கெட் எம் செந்தில்குமார் அவர்களே, திரு MSK Mallan அவர்களே, திரு தளபதி ஆர் மாரியப்பன் அவர்களே, திரு பி பால ராமச்சந்திரன் அவர்களே, திரு MG Ramachandran அவர்களே, திரு எம் ரவிராஜ் அவர்களே, திரு எம் மகேந்திரன் அவர்களே, திரு ஜெயபாண்டி அவர்களே, திரு பேரரசு மற்றும் பாஜக கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு CM மாரி சக்கரவர்த்தி அவர்களே, செயலாளர் திரு கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்களே, துணைத் தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு சசிராமன் அவர்களே, மற்றும் மாவட்ட பார்வையாளர் திரு கார்த்திக் பிரபு அவர்களே, தமாகவை சேர்ந்த பொறுப்பாளர் முன்னாள் MLA திரு KSK Rajendran அவர்களே, தலைவர் திரு டி ராஜாங்கம் அவர்களே, மற்றும் மத்திய மாவட்ட தலைவர் திரு KK Natarajan அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் முன்னாள் MLA திரு PV கதிரவன் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாவட்ட செயலாளர் திரு சிவபாண்டியன் அவர்களே, மற்றும் IJK சேர்ந்த மதுரை மத்திய தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு முத்துராஜா அவர்களே, தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே, பார்வர்ட் பிளாக்கினுடைய திருமாறன்ஜி அவர்களே, தமிழ்நாடு வீர தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு அன்பு மணிகண்டன் தமிழ் சூரியன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, தொழிலாளர் நண்பர்களே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்க நடிகலந்த வணக்கம். இந்த மதுரை மத்திய தொகுதி இங்கே மக்களுடைய வெள்ளம் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இங்க இருக்கிற மக்களுடைய வெள்ளமே சாட்சி. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாநகராட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி இந்த மாநகராட்சி ஒரு நல்ல நிலையை நாங்கள் உயர்த்தினோம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இன்றைக்கு மதுரையிலே மிகப்பெரிய ஊழல், மதுரை மாநகராட்சியிலே சுமார் 200 கோடி ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வந்த செய்தி. ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுங்கட்சியுடைய மேயர் திமுக கட்சியை சேர்ந்தவர். ஆளுங்கட்சியே இந்த மாநகராட்சியில் முறைகேடு நடந்ததாக ஆய்வு செஞ்சு இன்றைக்கு சில அதிகாரிகளை கைது செஞ்சிருக்கிறாங்க. 5 மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கிறாங்க. 2 நிலைக்குழு தலைவர்கள் இன்றைக்கு அதில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க, அவர்களும் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதற்கு பொறுப்பு மதுரை மேயர். ஆனா அவரை விட்டுட்டு அவருடைய கணவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆக மேயர் இருந்தா தானே அங்க ஊழலே பண்ண முடியும். மேயர் அங்க உத்தரவு போட்டா தானே அதுல ஊழல் படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த அரசாங்கம் மேயரை காப்பாற்றுவதற்காக அவருடைய கணவரை கைது செஞ்சு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடனே இந்த முறைகேடு முழுமையாக விசாரிக்கப்பட்டு இதில் யார் யார் தவறு செய்தார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எதற்கு வரி போடுறாங்க? இந்த வரி வசூல் தான் சுமார் 200 கோடி முறைகேடு நடந்திருக்குது. இங்க இருக்கிற மக்கள் வீட்டு வரி செலுத்துறீங்க, கடை வரி செலுத்துறீங்க, குடிநீர் கட்டணம் செலுத்துறீங்க, குப்பைக்கு வரி போட்டிருக்காங்க அதை செலுத்துறீங்க, அதோட ஒரு கட்டணம் கட்டுறாங்க, அதுக்கு கட்டணம், பிளான் அப்ரூவ்டு, அது கட்டணம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதிமுக ஆட்சியில் 38,000 ரூபாய் இருந்தது. இன்றைக்கு இந்த மாநகராட்சியில் 1,08,000 ரூபாய் 1000 சதுரடிக்கு பிளான் அப்ரூவ்டு. எண்ணி பாருங்க, 38,000 எங்க அதிமுக ஆட்சியில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,08,000 ரூபாய் 1000 சதுரடி வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் பிளான் அப்ரூவ்டுக்கு மட்டும் இவ்வளவு ரூபாயை உயர்த்தி இருக்கிறாங்க. ஆக இந்த பணமெல்லாம் மாநகராட்சி வசூல் பண்ணி இந்த பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், நல்ல சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, கழிவு நீர் அகற்றல், குடிநீர் முறையாக வழங்குதல், குப்பை முறையாக பராமரித்து அகற்றுதல், இதற்காக இந்த வரியெல்லாம் போட்டு அதை வசூல் பண்ணி அந்த வரியிலிருந்து செலவு பண்ணணும். ஆனா அதற்கு மாறாக மக்களிடத்திலிருந்து வசூல் செய்கின்ற வரியை இந்த திமுக கட்சி சேர்ந்த மேயர் உட்பட பல அதில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் இன்றைக்கு ஊழல் புரிந்ததாக ஆளுங்கட்சியே கண்டுபிடித்து இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்தில் வந்திருக்கு. ஆனா முழுமையா விசாரிக்கல, காவல்துறை அதிகாரிகள் முழுமையா வழக்கு பதிவு செய்யல. வேண்டுமென்றே திட்டமிட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக முறைகேட்டில் ஈடுபட்டு மீது தகுந்த வழக்கு பதிவு செய்யல. அண்ணா திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. முறையாக வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் அதில் ஊழலில் சம்பந்தப்பட்டவர்கள், முறைகேட்டில் சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்ந்து யாரெல்லாம் இதில் தவறு செய்தார்களோ அவர்களால் நீதிமன்றத்தின் மூலமாக சட்ட ரீதியாக தண்டனை பெற்று தரப்படும். அதோட இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற இந்த தொகுதி எம்எல்ஏ அமைச்சராக தான் இருக்காரு, பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் அமைச்சராக இருக்கார். அவர் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முந்தி ஒரு செய்தி வெளியிட்டாங்க. எல்லா வலைதளத்தில் வந்ததில்லை, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஏன்னா இந்த மண்ணில் இருக்கிற அமைச்சர் தான் அதை வெளிப்படுத்தினார். திரு சபரீசன், திரு உதயநிதி ஸ்டாலின் 30,000 கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறி தடுமாறி கொண்டிருப்பதாக செய்தி வெளிவந்தது. உண்மைதானே? வலைதளத்தில் வந்ததில்ல, வலைதளத்தில் வந்த செய்தி நான் பல முறை பல கூட்டத்தில் சொல்லிட்டேன். ஆனா இன்று வரை முதலமைச்சர் இதுக்கு வாயே திறக்கல. ஆட்சி பொறுப்பேற்று 2 ஆண்டு காலத்தில் திமுக அமைச்சர்கள் இருக்கின்ற அமைச்சரே ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்குன்னா இதுல உண்மை இருக்குதுல்ல? இந்த ஊழல் புரிஞ்சது உண்மைதானே? அப்படி ஊழல் புரிஞ்சதுனால இவ்வளவு 30,000 கோடி இருப்பதாக அவர் வலைதளம் மூலமாக செய்தி வெளி வந்திருக்குதுல்ல. ஆக இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு உரிய முறையிலே விசாரிக்கப்பட்டு தவறு ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அவ்வளவு பெரிய ஊழல் செய்கின்ற அரசு திமுக அரசாங்கம். இன்றைக்கு எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் ஊழல் நடைபெறுகின்றது. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது, இப்பவும் நடக்குது. அதோட இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை, தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது. அதை இந்த அரசு கட்டுப்படுத்த முடியல. திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றனால மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு இந்த அரசு இருக்கின்ற வரை மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை. யாரை வேணாலும் வெட்டுறான், யாரை வேணாலும் குத்தி கொலை செய்யறான். கேப்பாரற்ற தமிழ்நாடா மாறி போச்சு. இவ்வளவு மோசமான ஆட்சி இதுவரை தமிழகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சியை 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் மூலம் அகற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் பிடிச்சிருக்க பட்டம் பகல்ல ஒரு நகரத்தில் இப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இதற்கு காரணம் போதைப் பொருள். எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக கிடைக்குது. போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை. இன்றைக்கு பல வடிவத்தில் போதைப் பொருள் வந்துடுது. இப்போ சாக்லேட்லேயே போதைப் பொருள் வந்துட்டு தான். இன்றைக்கு பள்ளியில் இருக்கிற மாணவர்களிருந்து கல்லூரியில் இருக்கிற மாணவர், இளைஞர்கள், பொதுமக்கள் அதிகம் பேர் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூட நிலையை பார்க்கிறோம். நாங்கள் தூத்துக்குடியில் இன்றைக்கு அங்கே இருக்கிற மக்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினோம். அதில் தொழிலதிபர்கள் வந்தாங்க, வணிகர் வந்தாங்க, பல அமைப்பை சேர்ந்தெல்லாம் வந்தாங்க. அங்கே நம்முடைய கிறிஸ்துவ ஃபாதர்ஸ் அங்கே வந்தாங்க. அவர்கள் பள்ளி நடத்துகிறாங்க. அப்போ அவர்களே பேசினாங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுப்பது இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துங்க. மாணவர்கள் எல்லாம் தட்டி கேட்க முடியல, எல்லாம் போதையிலே வர்றான், போதையிலே வர்றாங்க. நாங்கள் தட்டி கேட்டால் எங்களையே தாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. நீங்க இதை தடுக்கிறதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேணும். நாங்க முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவோம் என்று பகிரங்கமா அந்த கூட்டத்தில் தூத்துக்குடியில் பேசினாங்க ஒரு ஃபாதர். இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கூட ஒரு இடத்துல நான் போகும்போது அங்க ஒரு விஐபி சொன்னாங்க, இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைஞ்சு போச்சு, நீங்க வந்து தான் கட்டுப்படுத்த வேணும். இந்த மதுரை மாவட்டத்திலும் கிராமத்திலிருந்து நகர வரை போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க. இதை உரிய நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றுங்கள் என்று அவர் என்னிடத்திலே சொன்னார். எதற்காக சொல்லிட்டு சொன்னா, இன்னைக்கு எதை வேணாலும் தடுத்து விடலாம். நாம் பெற்ற குழந்தைகள் நம் கண் முன்னே அழிகின்ற சூழ்நிலை தமிழகத்திலே வந்துவிட்டது என்பதை மட்டும் நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். நான் பல முறை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே மாண்பு முதலமைச்சரிடத்திலே எச்சரிக்கை கொடுத்தோம். தமிழகத்திலே போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கின்றது, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, கட்டுப்படுத்துங்கள், இல்லாவிட்டால் தமிழகம் இன்றைக்கு சீரழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று எச்சரித்தோம். எதையுமே காதில் வாங்கிக்கல. இப்போ இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு இப்போ முதலமைச்சர் சொல்றார். இன்றைக்கு ஊடகத்தில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப சொல்றீங்க? எல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு இன்றைக்கு அந்த குடும்பமே நடுத்தருவுக்கு வந்த பிறகு நானும் அதை வந்து முதலமைச்சர் இந்த கருத்து சொல்றார். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் தமிழகத்தில் போதைப் பொருள் முற்றிலும் ஒழித்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் எதிர்க்கட்சி சொல்வதையெல்லாம் அலட்சியப்படுத்திவிட்ட காரணத்தினாலே தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு உருவெடுத்து விட்டது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தால் தான் இதற்கு முடி கட்ட முடியும். ஒரு டிஜிபி இருந்தார், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அது ஓய்வு பெற்று போயிட்டார். இந்த கஞ்சா ஒழிப்புக்கு, இந்த கஞ்சாவை முழுமையாக ஒழிப்பேன் என்று சொல்லி 2.0, 3.0, 4.0 போட்டு ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஆக நான் கூட சொன்னேன், பரவாயில்ல, காவல்துறை சட்ட ஒழுங்கு காவல்துறை தலைவர் இதில் கையில் எடுத்திருக்காரு, அரசாங்கம் எடுக்கவிட்டாலும் காவல்துறை இதற்கு உண்டான முயற்சி எடுக்குது, பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று எண்ணினேன். அவரும் ஓ போட்டுக்கிட்டே கடைசி ரிட்டையர் ஆகி போனதுதான் மிச்சம். ஆக தமிழகத்தில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. 6 மாசத்துல 6 பேர் காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. எல்லாம் போதை ஆசாமியால் இன்றைக்கு காவலரே தாக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு தமிழக அரசு செயலற்ற அரசாக இன்றைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்க என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. ஆகவே எங்களுக்கு ஜாதி மதம் அதெல்லாம் எங்க கட்சி கிடையாது. எல்லா ஜாதிக்காரர்களும் எல்லா மதத்தை சார்ந்தவரும் இருக்கிறோம். எங்களுடைய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. தமிழகம் 31 ஆண்டுகாலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆண்ட போது தமிழகத்திலே ஜாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது. தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கி வந்த மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர், அவருடைய கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் ஒரு தவறான கருத்தை பரப்பி வருகிறார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு தோற்றத்தை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆக அருள் கூர்ந்து சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முழுமையாக பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
31 ஆண்டு காலத்தை புரட்டி பாருங்க, அதிமுக வரலாற்றை பாருங்க. அதிமுக ஆண்ட காலத்திலே தமிழக மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாக்கப்பட்டது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதோட அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டுது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு அடையின என்ன திமுக கூட்டணி வைக்கலையா? 1999 திமுக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சாங்க. அப்போ வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமராக இருந்தார். அந்த கூட்டணி வெற்றி பெற்று மத்தியிலே பாரத பிரதமர் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமர் வந்தாரு. அப்ப திமுக கட்சி சேர்ந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். இதா போட்டோ பாருங்க, நாம சொன்னா பொய்யும்பாங்க. யாரு கருணாநிதி ஒரு பக்கம், முரசொலி ஒரு பக்கம், ரெண்டு பேரும் எப்படி பிரைம் மினிஸ்டர் கிட்ட அப்படியே பக்குவமா அந்த மைக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவர்கள் வச்சா கூட்டணி வச்சா அந்த கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா அது மோசமான கட்சி. 2001 சட்டமன்ற பொது தேர்தல் தமிழகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு தான் போட்டிட்டாங்க. அப்பெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது, சட்டமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சது. அப்பெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதா பத்தி எதுவும் பேசல. ஆனா அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தவுடன் தவறான கருத்தை பரப்புகிறார் என்பதை இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, அதோட அந்த சிறுபான்மை மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இந்த சிறுபான்மை மக்கள் அம்மா இடத்துல கோரிக்கை வச்சாங்க. புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கோரிக்கை வச்சாங்க. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த பொழுது அவருடைய கோரிக்கையை ஏற்று சுமார் 5400 டன் அரிசி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டை வேணும்னு கேட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை தொடர்ந்து இன்னைக்கு நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு விலையில்லா சந்தனம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்தது. அதை 2018ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டு விட்டது. இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து அந்த மானியம் தொடர வேண்டும் என்று சொன்னார்கள், கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று அண்ணா திமுக அரசு அந்த மானியம் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அந்த மானியம் தொடரப்பட்டது. 2021 அந்த மானியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு 6 கோடி கொடுத்ததை 12 கோடியாக உயர்த்தி நாங்கள் வழங்கணும்.
அதோட ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல அங்க ஒரு ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதற்காக 15 கோடி அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செஞ்சது அதிமுக அரசு. 2016 முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பு ஊதியம் வழங்கி வந்தது அதிமுக அரசாங்கம். உலாமாக்கள் மற்றும் மோதினாளுக்கு ஓய்வூதிய பயிரோடைய எண்ணிக்கை 2004 2000 உயர்த்தினோம். அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியம் 750 3000 உயர்த்தி வழங்கணும். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் மானியம் வேணாங்க, அதற்காக 25,000 ரூபாய் ஒவ்வொரு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு மானியம் கொடுத்தோம். வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல்கள் தர்காக்கள் பழுதுபார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள அதிமுக ஆட்சியில் நிதி உதவி வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்புகளுக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை அதிமுக ஆட்சியில் வெளியிடப்பட்டது. அதே போல 2018ஆம் ஆண்டு கஜா புயல் அந்த பகுதியில் இருக்கிற நாகூர் தர்கா குளக்கரை இடிந்து அங்கே பழுதடைந்து விட்டது. நான் நேரடியாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற இஸ்லாமிய மக்கள் வைத்த கோரிக்கை அந்த குளக்கரையை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். உடனடியாக நானே நாகூர் தர்கா அந்த குளக்கரைக்கு சென்று பார்வையிட்டு அந்த குளக்கரையை சரி செய்ய 4.25 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து குளக்கரையை சரி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்த அதிமுக அரசாங்கம். அதோட அதிமுக அரசாங்கம் 2019ஆம் ஆண்டு பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய பெயர்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம். 2017 திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவருடைய வாழ்க்கையில் வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது. கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில மணிமண்டபம் அமைத்ததும் அதிமுக அரசு. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு நன்மைகளும் செய்யப்பட்டது. இது எதற்காக சொல்லினேன் என்றால், வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறு பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு செய்து வருகிறது. அதை நம்ப வேண்டாம் என்பதை மட்டும் பணிவன்போடு சிறுபான்மை மக்களை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதோட இன்றைய தினம் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சமூக நீதியினுடைய, அதோட இன்றைய தினம் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சமூக நீதியினுடைய தலைவரே அவர் இருப்பதை போல சமூக நீதிக்கு திமுக மட்டும் இன்றைக்கு பெயர் வாங்குவதை போல சமூக நீதியை பாதுகாப்பது திமுக மட்டும் இருப்பதை போல ஒரு தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் திண்டிவனம் நகராட்சியில ஒரு பட்டியலத்தை சேர்ந்த அதிகாரி ஒருவர் அந்த நகராட்சி ஆணையர் அறையில் அழைச்சி அங்கு இருக்கின்ற ஒரு பெண் திமுக அரசாங்கம் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த அதிகாரி இன்றைக்கு ஒரு கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் கால் விழ செய்த அரசு திமுக அரசு. இவர்களா வந்து இன்றைக்கு சமூக நீதியை பாதுகாக்க போறாங்க. அதே ஒரு சேலம் மாவட்டம் இன்றைக்கு உயர் அதிகாரி கலந்துக்கிறாங்க. அந்த நகரமன்ற தலைவர் பட்டியலத்தை அவரை நாற்காலியில் அமர வைக்கல, பின்னாட நிக்க வச்சு அந்த அரசு விழா நடக்குது. அப்படி பட்டியலின மக்களை அவமானப்படுத்துகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இவர்களா சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், பாதுகாக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற விசிகா இந்த பகுதியில் மட்டும் மதுரையில் மட்டும் அவர் கொடிக்கம்பம் நடவிடவே இல்லை. திமுக காரர் திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கிறது விசிகா. அந்த விசிகா கட்சியுடைய கொடிக்கம்பத்தை எந்த இடத்துலையும் நடவிடாம திமுக அரசு பார்த்துக்குது. பார்த்தீங்கன்னா Pandalgudi, Anna Nagar, SPM colony, Pudur, Tallakulam, Velichanatham என பல இடங்களில் அவருடைய கொடியெல்லாம் அகற்றப்பட்டு விட்டது. இதை நான் சொன்னா உடனே விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எங்களுடைய கூட்டணியை உடைக்க பார்க்கிறாருன்னு. நாங்க உடைக்க பார்க்கலப்பா, நீங்க மெல்ல மெல்ல அந்த கட்சியை விழுங்கிடுவாங்க திமுக கார். உஷாரா இருந்தா சரி. அதோட இங்க இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் எதுக்கோ போராட்டம் நடத்திட்டு இருக்கார். இந்த மதுரை மாநகராட்சியில் 200 கோடி முறைகேடு நடந்திருக்குது. இது வரைக்கும் வாய் திறந்தாரா? திறந்தாரா? இது வரைக்கும் வாயே திறக்கல. ஏன்னா அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்குது, வாய் திறந்தா வெளியில அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கு பயந்து எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குது. இந்த மாநகராட்சி மக்களுடைய வரி பணத்தை இன்றைக்கு இவர்கள் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இதற்கு கூட இங்க இருக்கின்ற நாடாளுமன்ற குரல் கொடுக்கலைன்னா இவர் நாடாளுமன்ற இருப்பதற்கு தகுதியானவர்களா என்பதை நீங்கள். அதோட ஸ்டாலின் பல திட்டத்தை அறிவிப்பார். அவர் திட்டத்தை அறிவிச்சு ஒரு பேர் வைப்பார். பேர் வைக்கிறதுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும். அவ்வளவு பேர் வச்சிருக்கார். ஏதாவது பேர் ஞாபகம் இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். நலம் காக்கும் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வச்சா அதோட முடிஞ்சு போச்சு. அதோட உங்களுடன் ஸ்டாலின் இப்ப புதுசா ஒரு அவதாரத்தை எடுத்துக்கிட்டாங்க. வீடு வீடா வந்து இந்த நோட்டீஸை காட்டி இதுல 46 பிரச்சனை இருக்குதான். இந்த 46 பிரச்சனையும் இந்த அரசாங்கம் 46 பிரச்சனையும் இந்த அரசாங்கம் தீர்க்குமா? நீ உங்களுடைய பிரச்சனை மனுவா எழுதி கொடுத்தா அந்த மனுவை சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பாங்களாம். இது நடக்குமா?
ஆனா ஸ்டாலின் ஒண்ணு செஞ்சிருக்கிறார். 4 வருஷமா 46 பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக கண்டறிஞ்சிருக்கிறார். ஒரு முதலமைச்சர் பிரச்சனை தீர்ப்பதற்கு பதிலாக பிரச்சனை இருப்பதாக கண்டுபிடித்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு. ஆத்துல இந்த மனு கண்டு எடுக்கிறாங்க. இந்த மக்கள் கொடுக்கிற மனு அங்க சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஆத்துல கடந்து எடுக்கிறாங்க. அங்க புதுக்கோட்டையில ஒரு வடை சுடுற கடையில வடை கட்டுறதுக்கு இந்த மனு வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ராணிப்பேட்டையில இந்த மனு கொடுக்க போறார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் வாயிலாக தன்னுடைய பிரச்சனையை மனுவா எழுதி கொடுக்க போறார். அங்க ஒரு காவல்துறை அதிகாரி நெஞ்ச பிடிச்சி கீழே பிடிச்சி தள்ளுறார். இப்படிப்பட்ட சம்பவமெல்லாம் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நேரத்தில் எண்ணி பார்த்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்னா ரெட்டலைக்கு போடுங்க, கூட்டணி கட்சி வேட்பாளர்னா அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு, அதோட இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்கட்டண உயர்வு 67% உயர்த்திட்டாங்க. 67% மின்கட்டண உயர்வு. அதே போல கடை வரி 150% உயர்ந்துட்டாங்க. அதோட வீட்டு வரி 100% உயர்த்திட்டாங்க. குடிய வரி உயர்த்தப்பட்டது, குப்பைக்கு வரி போட்டாங்க. இன்றைக்கு இவ்வளவு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அத்தனை வரியும் போட்டு வசூல் பண்ணி கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? அதிமுக ஆட்சியில இந்த மத்திய சட்டமன்ற தொகுதி மட்டும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். பெரியார் பேருந்து நிலையத்தை சுமார் 167 கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு செய்யப்பட்டு புதிய வணிக வளாகம் கட்டி இன்று வரை திறக்கப்படாமல் இருந்தது. அது ரிப்பன் கட்டி திறக்கிறது கூட இந்த முதலமைச்சரால் முடியல. வெளிநாடு போய் தொழில் முதலீட்டு இருக்கிறாராம். இங்க இருக்கிற கட்டடத்தை திறப்பா மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும். வைகாற்றில் குறுக்கே ஆரம்பளையம் மற்றும் தந்தநேரி இடையே பாலம் அமைக்கப்பட்டது. குன்னத்தூர் சத்திரத்தை 47 கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைப்பு செய்து வணிக வளாகம் மாற்றி அமைக்கப்பட்டது. ஜான்சிராணி பூங்காவில் சுற்றுலா மற்றும் பக்தர்கள் தங்குவதற்கு தங்கு விடுதி மற்றும் உணவு விடுதி மற்றும் வணிக வளாகம் அமைக்கப்பட்டது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மல்டி லெவல் பார்க்கில் வாதி செய்யப்பட்டது. அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி 4 மாசி வீதியிலும் பழமை மாறாத வகையில் ஃபேபர் பிளாக் போட்டு அலங்கார விளக்குகள் அமைத்த அரசு அதிமுக அரசாங்கம். மதுரை ரயில் முதல் திருமலை நாயக்கர் மகால் வரை ஃபேபர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட தூய்மையான நீர் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. கோரிக்கை ஏற்று சுமார் 1300 கோடி மதிப்பீட்டில் நானே இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்து அடிக்கல் நாட்டினேன். முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாய் மூலமாக அந்த தண்ணீரை கொண்டு வந்து எல்லா இல்லங்களுக்கும் நேரடியாக தண்ணீர் மக்களை, தமிழகத்தை பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமாக மதுரை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரே வருக வருக. இவன் டாக்டர் ப. சரவணன், ex-MLA, Madurai.